ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆஃபீஸில் வேலை சம்மந்தமான சில சென்டென்சஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். வேலை, ஒர்க் இருக்கு இல்லையா? ஒர்க் அப்படின்னா வேலை. ஸோ வேலை அப்படின்னா ஹிந்தியில் காம். காம், வேலை, காம். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னா आप कहाँ काम करते हैं? आप कहाँ काम करते हैं அப்படின்னா நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க. ஆப் அப்படின்னா நீங்கள், கஹா அப்படின்னா என்ன, காம் அப்படின்னா வேலை. ஸோ கர்த்தே ஹே அப்படின்னா பார்க்குறீங்க. ஆப் கஹா காம் கர்த்தே ஹே அப்படின்னா நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க. உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்கு? உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்கு? ஆஃபீஸ் அப்படின்னா அலுவலகம். ஸோ உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்கு? आपका ऑफिस कहाँ पर है? आपका ऑफिस कहाँ पर है? आपका ஆஃபீஸ் அப்படின்னா உங்களோட ஆஃபீஸ். ஸோ உங்களோட ஆஃபீஸ் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு ஆப்கா ஆஃபீஸ் கஹா பர் ஹே அப்படின்னா உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்கு, இல்லைன்னா உங்களுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்கு, அந்த மாதிரி. தொந்தரவுக்கு மன்னிக்கவும். தொந்தரவுக்கு மன்னிக்கவும், அதாவது டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து தமிழில் தொந்தரவுக்கு மன்னிக்கவும். ஸோ அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாஃப் கீஜியேகா ஆப்கோ பரிஷான் கியா. மாஃப் கீஜியேகா அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. ஸோ ஆப்கோ பரிஷான் கியா அப்படின்னா உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. ஸோ தொந்தரவுக்கு மன்னிக்கவும் அப்படின்னா மாஃப் கீஜியேகா ஆப்கோ பரிஷான் கியா. மாஃப் கீஜியேகா ஆப்கோ பரேஷான் கியா அப்படின்னா தொந்தரவுக்கு மன்னிச்சுக்கோங்க, உங்களை தொந்தரவு பண்ணதுக்கு மன்னிச்சுக்கோங்க, அந்த மாதிரி. மாஃப் கீஜியேகா ஆப்கோ பரேஷான் கியா. அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. मैं नहीं जानता इसे कैसे इस्तेमाल करना है. मैं नहीं जानता इसे कैसे इस्तेमाल करना है. मैं नहीं जानता इसे कैसे इस्तेमाल करना है அப்படின்னா இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. மே நஹி அப்படின்னா எனக்கு தெரியாது.
இஸ்ஸே அப்படின்னா இது, கைசே அப்படின்னா எப்படி, இஸ்தமால் கர்னா ஹே அப்படின்னா யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ மே நஹி ஜான்தா இஸ்ஸே கைசே இஸ்தமால் கர்னா ஹே அப்படின்னா அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. மே நஹி ஜான்தா இஸ்ஸே கைசே இஸ்தமால் கர்னா ஹே. மே நஹி ஜான்தா இஸ்ஸே கைசே இஸ்தமால் கர்னா ஹே. அவர் கடின உழைப்பாளி, அதாவது அவர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவர் கடின உழைப்பாளி, அவர் கடின உழைப்பாளி. ஓ பஹத் மெஹந்தி ஹே. ஓ பஹத் மெஹந்தி ஹே அப்படின்னா பஹத் அப்படின்னா நல்ல, ஓ பஹத் மெஹந்தி ஹே அப்படின்னா அவர் நல்ல உழைப்பாளி, அவர் கடின உழைப்பாளி, அந்த மாதிரி. ஓ பஹத் மெஹந்தி ஹே. ஓ பஹத் மெஹந்தி ஹே. அவர் சரியான சோம்பேறி. அவர் சரியான சோம்பேறி. ஓ பஹத் ஆல்சி ஹே. ஓ பஹத் ஆல்சி ஹே. ஆல்சி ஹே அப்படின்னா சோம்பேறி, பஹத் அப்படின்னா சரியான. ஸோ ஓ பஹத் ஆல்சே ஹே அப்படின்னா அவர் சரியான சோம்பேறி. ஓ பஹத் ஆல்சி ஹே. இது முக்கியமானது, அதாவது இது இம்பார்ட்டன்டானது அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இது முக்கியமானது, இது முக்கியமானது. ஏக் மகத்துவபூர்ண ஹே. ஏக் மகத்துவபூர்ண ஹே. மகத்துவபூர்ண ஹே அப்படின்னா முக்கியமானது. ஏக் அப்படின்னா இது. ஸோ ஏக் மகத்துவபூர்ண ஹே அப்படின்னா இது முக்கியமானது, இது முக்கியமானது. ஏக் மகத்துவபூர்ண ஹே. ஏக் மகத்துவபூர்ண ஹே. இது ரொம்ப கஷ்டமானது, இது ரொம்ப கஷ்டமானது அப்படின்னா ஏ பஹத் முஷ்கில் ஹே அப்படின்னா இது ரொம்ப கஷ்டமானது. பஹத் அப்படின்னா ரொம்ப, முஷ்கில் ஹே அப்படின்னா கஷ்டமானது. ஏ பஹத் முஷ்கில் ஹே அப்படின்னா இது ரொம்ப கஷ்டமானது. என்னுடைய மெயில் உங்களுக்கு கிடைச்சதா? என்னோட மெயில் உங்களுக்கு கிடைச்சதா? என்னோட மெயில் உங்களுக்கு கிடைச்சதா? क्या आपको मेरा ईमेल मिला? क्या आपको मेरा ईमेल मिला அப்படின்னா என்னுடைய இமெயில் உங்களுக்கு கிடைச்சதா? क्या आपको मेरा ईमेल मिला அப்படின்னா என்னுடைய இமெயில் உங்களுக்கு கிடைச்சதா? உங்ககிட்ட பென்சில் இருக்கா? உங்ககிட்ட பென்சில் இருக்கா? क्या आपके पास पेंसिल है?
கியா ஆப்கே பாஸ் பென்சில் ஹே அப்படின்னா உங்ககிட்ட பென்சில் இருக்கா? உங்ககிட்ட பென்சில் இருக்கா? கியா ஆப்கே பாஸ் அப்படின்னா உங்ககிட்ட, பென்சில் ஹே அப்படின்னா பென்சில் இருக்கா. ஸோ கியா ஆப்கே பாஸ் பென்சில் ஹே அப்படின்னா உங்ககிட்ட பென்சில் இருக்கா. நான் செக் பண்ணுறேன், உங்ககிட்ட பென்சில் இருக்கா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க? இருக்கு அப்படின்னா இருக்குன்னு சொல்வீங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னு சொல்வீங்க. அப்படி இல்லை அப்படின்னா பார்க்குறேன் அப்படின்னு சொல்வீங்களா? ஸோ பார்க்குறேன், நான் பார்க்குறேன், இல்லைன்னா நான் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே செக் கர்த்தா ஹூ, மே செக் கர்த்தா ஹூ, மே செக் கர்த்தா ஹூ. மே அப்படின்னா நான், செக் கர்த்தா ஹூ அப்படின்னா செக் பண்ணுறேன். ஸோ மே செக் கர்த்தா ஹூ அப்படின்னா நான் செக் பண்ணுறேன். மே செக் கர்த்தா ஹூ. நீங்கள் புகை பிடிப்பீங்களா? அதாவது ஸ்மோக் பண்ணுவீங்களா? நீங்கள் புகை பிடிப்பீங்களா? क्या आप धूम्रपान करते हैं? क्या आप धूम्रपान करते हैं? क्या आप धूम्रपान, धूम्रपान அப்படின்னா ஸ்மோக் பண்ணுவீங்களா? ஸ்மோக்கிங், புகை பிடிக்கிறது. ஸோ கர்த்தே ஹே அப்படின்னா பண்ணுவீங்களா? கியா ஆப் தூம்ரபான் கர்த்தே ஹே அப்படின்னா நீங்கள் ஸ்மோக் பண்ணுவீங்களா, புகை பிடிப்பீங்களா? தயவு செஞ்சு உட்காருங்க. தயவு செஞ்சு உட்காருங்க. கிருப்யா பைட்டியே, கிருப்யா பைட்டியே, கிருப்யா பைட்டியே அப்படின்னா தயவு செஞ்சு உட்காருங்க. கிருப்யா பைட்டியே. அதை செய்யாதீங்க. அதை செய்யாதீங்க. ஏசா மத் கீஜியே, ஏசா மத் கீஜியே அப்படின்னா அதை செய்யாதீங்க. ஏசா மத் கீஜியே. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஸோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? क्या कोई परेशानी है? क्या कोई परेशानी है? क्या कोई परेशानी है அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஸோ கியா கோய் பரிஷானி ஹே. உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா? உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா? क्या आपके पास अपॉइंटमेंट है? क्या आपके पास अपॉइंटमेंट है? क्या आपके पास अपॉइंटमेंट है அப்படின்னா உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா? உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா? क्या आपके पास अपॉइंटमेंट है? தயவு செஞ்சு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க.
कृपया ये फॉर्म भर दीजिए। कृपया ये फॉर्म भर दीजिए। कृपया ये फॉर्म भर दीजिए அப்படின்னா கிருப்யா அப்படின்னா தயவு செஞ்சு, ஏ ஃபார்ம் பர் தீஜியே அப்படின்னா ஃபில் பண்ணுங்க, இந்த ஃபார்மை தயவு செஞ்சு ஃபில் பண்ணுங்க, தயவு செஞ்சு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு கிருப்யா ஏ ஃபார்ம் பர் தீஜியே. கிருப்யா ஏ ஃபார்ம் பர் தீஜியே. எனக்கு நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்கு. முஜே பஹுத் குச் கர்னா ஹை. முஜே பஹுத் குச் கர்னா ஹை அப்படின்னா எனக்கு நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்கு, எனக்கு நிறைய வேலை இருக்கு அந்த மாதிரி. ஸோ முஜே பஹுத் குச் கர்னா ஹை. முஜே பஹுத் குச் கர்னா ஹை. முஜே பஹுத் குச் கர்னா ஹை. குச் கர்னா ஹை. ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க? आपने ऐसा क्यों कहा? आपने ऐसा क्यों कहा அப்படின்னா ஏன் அப்படி சொல்றீங்க? आपने ऐसा क्यों कहा? आपने ऐसा क्यों कहा அப்படின்னா ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க? நான் இன்னைக்கு லீவ்ல இருக்கேன். நான் இன்னைக்கு லீவ்ல இருக்கேன். मैं आज छुट्टी पर हूँ. मैं आज छुट्टी पर हूँ. मैं आज छुट्टी पर हूँ அப்படின்னா छुट्टी पर हूँ அப்படின்னா லீவ்ல இருக்கேன். மேன் அப்படின்னா நான், ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, छुट्टी पर हूँ அப்படின்னா லீவ்ல இருக்கேன். ஸோ मैं आज छुट्टी पर हूँ, मैं आज छुट्टी पर हूँ அப்படின்னா நான் இன்னைக்கு லீவ்ல இருக்கேன். கேன்டீன் எங்க இருக்கு? கேன்டீன் எங்க இருக்கு? கேன்டீன் கஹா பர் ஹை? கேன்டீன் கஹா பர் ஹை? கஹா அப்படின்னா எங்க, பர் ஹை அப்படின்னா இருக்கு. ஸோ கேன்டீன் கஹா பர் ஹை அப்படின்னா கேன்டீன் எங்க இருக்கு. பசை. பசை அப்படின்னா ஹிந்தில கோந்த். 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 மின்விசிறி, அதாவது ஃபேன். மின்விசிறி. பங்கா. பங்கா.